இன்றைக்கு என்னுடைய திட்ட உரையை பேசுவதற்கு முன்னால் ஒரு ஒரு நிமிஷம் வேறு ஒரு பற்றி சொல்ல விரும்புகின்றேன். அதை கணக்கில் சேர்த்துக் கொள்ள வேண்டாம். முதலாவதாக ஷாஜகான் சொன்னார், கணியன் பூங்குன்றனார் உரை யாதும் ஊரே யாவரும் கேள்விப்பட்டில்லையா? அதை பற்றி ஒரே ஒரு சிறப்பு சொல்ல விரும்புகின்றேன். உங்களுக்கு கபிலர் பரணர் தெரியுமா?
ஆ.
கபிலர் பரணர் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ, குறிஞ்சிப்பாடி கபிலர்.
கபிலர் குறிஞ்சிப்பாடு. கபிலர் பரணர் ரெண்டு பேர் வந்து ஒரு இருபது சதவீதம் எழுதியிருப்பாங்கன்னு வச்சுக்கலாம் சங்க இலக்கியத்தில். ஆனால் அவரை பற்றி தெரிந்ததை விட பதினைந்தே வரிகள் எழுதிய இந்த கணியன் பூங்குன்றனார் பாட்டு உலகளாவி பரவிவிட்டது.
ஒரே பாட்டு. தமிழின் முகவரி.
தமிழின் முகவரி என்று சொல்லலாம். திருக்குறள் தெரியும், நிறைய எழுதி திருக்குறளுக்கு திருவள்ளுவருக்கு சமமாக மதிக்கக்கூடிய ஒரு சிறந்த புலவர் இவர். காரணம் என்னவென்றால் பதினைந்தே வரிகளில் ஒரே பாட்டு, ஒரு மைக் டைசன் பஞ்ச் மாதிரி ஒரே ஒரு பாட்டு எழுதி அவர் அவ்வளோ புகழ் பெற்றார். இதில் ரெண்டாவது முக்கியமான வரி பலருக்கு தெரியாத ஒரு விஷயம் விஷயம் சொல்லுகின்றேன். உங்களுக்கு ஐக்கிய நாடுகள் சபை என்று தெரியும். உலகம் எல்லாத்தையும் இணைக்கக்கூடிய ஒன்றுக்கு ஒரு லோகோ கிடையாது தெரியுமா? யுனைடெட் நேஷன்ஸ் அப்படிங்கிறதா இருக்கு, யூஎன் ஒன்று தான் இருக்கு ஒழிய அதற்கு லோகோன்னு ஒன்று இல்லையா?
இலட்சணை.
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 அதற்கு யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று போடுங்க என்று இலங்கை தமிழர்கள் போராடினார்கள். ஒரு சமயம் ஒரு அனுப்பிச்சாங்க, அது வந்து வெற்றி அடையலை. ஏன்னா நிறைய பேர் கையெழுத்து போடுது. அந்த அளவு தகுதி பெற்ற ஒரு அற்புதமான சொல். ஏன்னா ஒரு அற்புதமான தொடர். ஏன்னா இந்த ஐக்கிய நாடுகள் சபையின் நோக்கம் என்ன? யாதும் ஊரே யாவரும் கேளீர், எல்லாரும் உறவினர்கள். அதற்கு மிக தகுதியான ஒரு அற்புதமான ஒரு தொடரை ஒரு பழந்தமிழர் கொடுத்திருக்கார் என்பது நம்ம எல்லோரும் மகிழ்ச்சி அடைய வேண்டிய விஷயம்.
அது ஏபிஜே அப்துல் கலாம் கிட்டத்தட்ட லண்டன் பார்லிமெண்ட் பார்லிமெண்ட்ல
நல்ல இன்ஃபர்மேஷன். அப்துல் கலாம் சொல்லியிருக்காரு இதை பத்தி.
நிறைய பேர் முயற்சி பண்ணாங்க.
பேசியிருக்காரு.
யுஎன்ஓக்கு ஒரு பெட்டிஷன் அனுப்பிச்சாங்க, அது வெற்றி அடையவில்லை. பல பக்கம் எவ்வளோ முயற்சி பண்ணாங்க, வெற்றி அடையலை. அந்த அளவு தகுதி உள்ள ஒரு விஷயம். அடுத்தாப்புல இன்னைக்கு திட்ட உரையை பார்க்கும்போது எனக்கு ஒரு சிரிப்பு நினைப்பு வருது. வஞ்சிக்கோட்டை வாலிபன் படம் பார்த்துருப்பீங்க இல்லையா?
ஆ,
அதுல வந்து முத பத்மினி டான்ஸ் ஆடுவா, அடுத்தாப்புல வைஜெயந்தி ஆடுவா, வீரப்பா உட்கார்ந்துருப்பார்.
சபாஸ்.
சபா அது என்னால மறக்கவே முடியாது. அந்த மாதிரி இன்னைக்கு திட்ட உரை இருக்குது.
யாரு பத்மினி, யாரு
வாங்க போறாரு.
இல்ல, வீரப்பா நாங்க முடிவு பண்ணிட்டோம்.
உங்களுக்கு நீங்க முடிவு எடுத்துக்கிறீங்க.
அப்பா சரியான போட்டி.
சரியான போட்டி. அடுத்தாப்புல அடுத்தாப்புல ஷாஜகான் வேற வரப்போறாரு.
மைக் டைசன் வேற.
இன்றைக்கு நான் பேச போற தலைப்பு ஒரு மாயாஜாலம். நான் இன்றைக்கு செய்யக்கூடிய மாயாஜாலத்தை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது, பார்ப்பதற்கான வாய்ப்பே இல்லை. ஆகவே அந்த மாயாஜாலத்தை பற்றி பேசி இனிமேல் நீங்கள் டைம் கவுண்ட் பண்ணலாம். இப்போ நான் என்னுடைய சொல் உதருக்கு வரேன். இந்த ஃபோட்டோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த புகைப்படம் அல்லது நிழல் படம் நீங்கள் சர்வசாதாரணமாக பார்த்துருப்பீங்க. ஏதோ ஒன்று நான் ஒரு உதாரணத்தை எடுத்திருக்கேன். இதில் முன்னால் ஒருத்தர் நிற்கிறாரு, பின்னால் ஒருத்தர் நிற்கிறாரு, பின்னால் ஒரு கட்டடம் இருக்கு இல்லையா?
இந்த பின்னால் இருக்கிற கட்டடத்தில் உங்களுக்கு ஏதாவது பார்க்க முடியுமா? எட்டி பார்த்தோ திரும்பி பார்க்க முடியுமா? முடியாது. இது வந்து ஒரு சாதாரண புகைப்படம், சரியா?
முடியாது. ரைட்.
ரெண்டாவது இங்கே பாருங்க, இதை நான் ரெண்டாக கிழிச்சார். கிழிச்சிட்டேன்னா இவர் தெரியாது. இதை பார்த்தீங்கன்னா இது மட்டும் தான் தெரியும், இவர் தெரியவே தெரியாது, சரியா?
தெரியாது.
இதை கிழிச்சாரு, இதில் காலு தான் தெரியும், தலையை காணும். இதுதான் உங்களுக்கு பழக்கப்பட்ட மிக சாதாரணமான ஒரு படம், நிழல் படம். இப்போ நான் இன்னொரு அடுத்தாப்புல ஒன்று காமிக்கிறேன் பாருங்க. இதை கொஞ்சம் பாருங்க. இதில் ஏதாவது படம் தெரியுதா?
இல்லை. ஒன்றும் தெரியல.
இல்லை இல்லை, ஒரு நிமிஷம். இதில் ஏதாவது தெரியுதா? அங்கே பாருங்க, இதில் ஏதாவது தெரியுதா உங்களுக்கு?
இல்லை. இல்லை.
லைட் லைட் ஆஃப் பண்ணுங்க.
லைட் ஆஃப் பண்ணுங்க.
ஏதாவது தெரியுதா உங்களுக்கு?
ரெண்டு பேரும் ஓடி போகலாம்.
இப்போ பாருங்க, இப்போ ஏதாவது தெரியுதா? இப்போ லைட் ஆஃப் பண்ணுங்க பாப்போம்.
Light off.
Video record பண்ணி புண்ணியம் நினைக்கிறேன். யூடியூப்ல.
ஒரு நிமிஷம்.